வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். விட்டு விட்டு மின்னல் வெட்டும், சத்தமின்றி இடி இடிக்கும், சொர்க்கம் மதுவிலே சொக்கும் அழகிலே, சொர்க்கம் மதுவிலே சொக்கும் அழகிலே, மது தரும் சுகம் சுகம் எதுவிலே வரும் வரும், இன்பம் இரவுதான் பாபா பாபா எல்லாம் உறவுதான் பாபா, சொர்க்கம் மதுவிலே. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு Bala Win Karaoke Neram த்தில் ஒரு பழைய பாட்டையும் அதுக்கப்புறம் ஒரு புது பாட்டையும், 1978ஆம் ஆண்டு கமலஹாசனுடைய திரைப்படம், உலகநாயகன் கமலஹாசனுடைய திரைப்படம் சட்டம் என் கையில், இசைஞானி இளையராஜாவுடைய இசையிலே வந்த அந்த பாட்டு சொர்க்கம் மதுவிலே, அந்த பாட்டை பார்ப்போம். பாலில் பழம் போலே இந்த பாவை கொஞ்சுவா, பள்ளி வர சொல்லி இந்த தோகை கெஞ்சுவா, மறந்து நான் மயங்கலாம் இதற்கு நான் இணங்கவா, திராட்சை ரசம் ஊற்றி மனத்தீயை அணைக்கிறேன், செவ்வாய் இதழ் பெண்ணில் என்னை மூழ்கி கழிக்கிறேன், நடந்த நாள் மறக்கவே நடக்கும் நாள் சிறக்கவே, சொர்க்கம் மதுவிலே யக்கு யக்கு, சொக்கும் அழகிலே யக்கு யக்கு, மது தரம் சுகம் சுகம் எதுவிலே வரும் நிதம், இன்பம் இரவுதான் பாபா. இப்போ நம்ம ஒரு பழைய பாட்டு கேட்டோம். இப்போ ஒரு புது பாட்டு ஒன்று, ஒரு டி இமானுடைய இசைன்னு நினைக்கிறேன், அந்த பாட்டை பாடுவோம். நோகாமல் என் தோளில் சாய்ந்தால் போதும், உன்னுனி மூக்கை காதோடு நுழைத்தால் போதும், கண்ணோடு கண் பார்க்கும் காதல் போதும், இரு கண் கொண்ட தூரம் போல் தள்ளியிரு போதும், பெண்மையில் பேராண்மை ஆண்மையில் ஓர் பெண்மை கண்டறியும் நேரம் இது காதலியே, ஒவ்வொன்றாய் திருடுகிறாய் திருடுகிறாய், யாருக்கும் தெரியாமல் திருடுகிறாய், ஒவ்வொன்றாய் திருடுகிறாய் திருடுகிறாய், யாருக்கும் தெரியாமல் திருடுகிறாய். முதலில் என் கண்களை கண்களை, இரண்டாவது என் இதயத்தை இதயத்தை, மூன்றாவது முத்தத்தை முத்தத்தை முத்தத்தை. ஒவ்வொன்றாய் திருடுகிறாய் திருடுகிறாய், யாருக்கும் தெரியாமல் திருடுகிறாய். முதலில் என் பொய்களை, இரண்டாவது கைகளை, மூன்றாவது வெட்கத்தை வெட்கத்தை. இப்போ இரண்டாவது நான் பாடின பாடல் வந்து 2014 வருஷத்தில் ஜீவா அப்படிங்கிற படத்தில் வந்து டி இமான் இசையில் கார்த்திக் பாடியிருக்காரு. எனக்கு இந்த ரெண்டு பாட்டுக்கும் ஒரு ஒற்றுமை இருந்தது போல் தோணுது. அதனால தான் அதை பாடி உங்களோட பகிர்ந்திருக்கேன்.